திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுசருடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி நம்முடைய பாராட்டுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய தருமை ஆதீனம் இருபத்தி ஐந்தாவது நட்சத்திர குருமணிகள் அவர்களுடைய அறுபதாவது மணிவிழா நிகழ்விலே கலந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். குருமகா சன்னிதானங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகை புரிந்து வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதகை அன்புக்கும் உரிய perur adheenam குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, மேடையிலே எழுந்தருளி இருக்கின்ற ஆதீன பெருமக்களே, ஆச்சாரியர் பெருமக்களே, ஆதீனத்தினுடைய தம்பிரான் அடி சுவாமிகளே, கூடியிருக்கின்ற இங்கு கூடியிருக்கின்ற அவையிலே கூடியிருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, அனைவருக்குமுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். முன்னோர்கள் காட்டிய அறவழியிலே நம்முடைய நட்சத்திர குடிம குருமணிகள் அவர்கள் அறுபதாவது ஆண்டினுடைய அகவையினுடைய தொடக்கத்திலே இருந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு திருத்தலங்களுக்கு சென்று பல்வேறு வழிபாடுகளை செய்வதோடு நம்முடைய பேரூர் அடிகள் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அருள் நூல்களை எல்லாம் வெளியிட்டு சிறப்பித்ததோடு இந்த குறுகிய காலத்திலே ஆதீனத்திற்குட்பட்ட எல்லா திருக்கோயிலும் திருப்பணிகளெல்லாம் செய்து சிறப்பான முறையிலே திருக்குட நீராட்டு விழாவை செய்திருக்கின்றார்கள். அவர்களோடு பயணித்த காலத்தை எல்லாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது ஒரு வியப்பாக இருக்கின்றது. ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மலேசியாவிலே நடைபெற்ற உலக சைவ மாநாட்டிலே அவர்களோடு மாநாட்டில் மட்டுமல்ல, அதன் பின்பு ஒரு வார காலம் அவர்களோடு மலேசியாவிலே உள்ள பல்வேறு திருத்தலங்களுக்கு உடன் பயணித்து பல திருத்தலங்களிலே வாழ்த்துரை வழங்குகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்படிப்பட்ட அவருடைய அருள்பணிகள் குறுகிய காலத்திலே பார்க்கின்ற பொழுது சமயம் மட்டுமல்ல, சமயத்திற்கு அப்பாலே சமுதாயம் சார்ந்த அறப்பணிகளையும் கல்வி பணிகளையும் சமுதாய பணிகளையும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகத்தோடு அவருடைய பயணம் செய்து கொண்டிருக்கின்றார் என்று பார்க்கின்றோம்.
ஏனென்றால் இதற்கு முன்பு இருந்த சன்னிதானங்கள் இருந்தபடி இருந்து காட்டி என்று சொல்வது போல இருந்த இடத்திலே இருந்து அருளாட்சி செய்தார்கள். ஆனால் நம்முடைய சன்னிதானங்கள் இப்பொழுது நாடு முழுவதும் மட்டுமல்ல, பல்வேறு நாடுகளுக்கும் ஒரு நாட்களிலே சென்று திரும்புகின்ற வகையிலே மலேசியா உள்ளிட்ட மலேசியா, இலங்கை போன்ற திரு நாடுகளுக்கும் சென்று ஆதீனத்துடைய திருத்தொண்டர்களோடு அந்த சமயத்தை வளர்த்து வருகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு அரும்பணிகளானது இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய சமயத்திற்கு, நம்முடைய சனாதன தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு உரிய வகையிலே அவர்கள் இன்றைய பயணமானது அமைந்திருப்பது நம்முடைய சைவத்தையும் தமிழையும் வளர்ப்பதற்கு உரிய வழிகாட்டுதலாக இருந்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் எடுத்த பணிகளிலே மிக முக்கியமாக எடுத்துக்கொண்டது கல்வி பணி. இந்த பதி பத்து ஆண்டுகளிலே அவருடைய பயணத்திலே பல்வேறு பள்ளிகளையெல்லாம் திருமடத்தோடு இணைத்து இருபத்தைந்தாயிரத்திற்கு மேற்பட்ட மாணவர்களை இணைத்து நம்முடைய பணிகளை செய்து கொண்டிருப்பது நாம் செய்ய வேண்டிய அறப்பணிகளிலே மிக முக்கியமான கல்வி பணியிலே தங்களை இணைத்து கொண்டிருப்பது ஒரு மகிழ்வுக்குரியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, மருத்துவத்துறையிலேயும் இணைத்து இன்னும் சிறப்பான முறையிலே செய்வதற்கு பல சான்றோர் பெருமக்கள் ஆதீனங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். கல்விப்பணியிலே மிக முக்கியமாக இந்த அவருடைய மணிவிழாவையொட்டி அறுபது பள்ளிகளிலே அறுபது நூலகங்களை அமைத்து கல்விப்பணி என்பது வெறும் ஏட்டுக்கல்வியாக இல்லாமல் ஒரு சமயம் சார்ந்த அருட்கல்வியாக அவர்களுக்கு குழந்தைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று பெரும் நோக்கத்தோடு அவர்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் முக்கிய முக்கியமாக நாம் எடுத்துக்கொண்டால் இன்றைய அரசான சென்னையிலே டெல்லியிலே நடைபெற்ற செங்கோல் விழாவிலே நம்முடைய ஆதீன பெருமக்கள் எல்லாம் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருப்ப கிடைத்தது தமிழகத்தைச் சேர்ந்த துறவியர்களுக்கும் ஆதீனங்களுக்கெல்லாம் எடுத்து கிடைத்த ஒரு பெருமை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் செங்கோல் சிறப்புடையதாக போற்றப்படுகின்ற வகையிலே அந்த விழாவிலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பு நம்முடைய தமிழகத்திலே, இந்தியா முழுவதும் எத்தனையோ ஆதீனங்களும் ஆச்சாரியர் பெருமக்கள் இருந்தாலும் கூட தமிழகத்தைச் சேர்ந்த ஆதீன பெருமக்களுடைய அந்த வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு வாய்ப்பு. நாம் சொல்லுவார்கள், வீழ்ந்தே கிடப்பது மனிதனுடைய வாழ்க்கை அல்ல, வீழ்ந்தால் எழுந்து நடக்க வேண்டும் என்று சொல்லுவது போல ஆதீனங்களுடைய வரலாற்றை தினம்தோறும் முகநூல் பக்கத்திலே அவர்கள் நூறு நாட்களுக்கு மேலாக எழுதி வருகின்றார்கள். நினைத்து பார்க்கின்றேன், இத்தனை பணிகளுக்கிடையிலே இன்றைய தினத்திலேயும் கூட அவருடைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. இன்றைய தினத்திலே ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய பயணத்தை பார்க்கின்ற பொழுது வீழ்ந்தாலும் இந்த வீழ்ந்ததிலே இருந்து புறப்பட்டு மீண்டும் சாதிக்க வேண்டும், அதற்கெல்லாம் துணையாக குருமணிகள் எல்லாம் இருக்கின்றார்கள், அவருடைய வழிகாட்டுதலோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்று வரலாற்றிலே இரண்டு செய்திகளை பல செய்திகள் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய செய்திகளை பதிவிடுகின்றார்கள். அதிலே குறிப்பாக அவர்கள் திருப்பனந்தாளில் இருக்கின்ற பொழுது குமரகுருபரரிலே மிக சிறப்பான முறையிலே இலக்கியங்களை எல்லாம் எழுதி கொண்டே இருப்பார்கள். பார்க்கின்ற பொழுதெல்லாம் கேட்ட பொழுது இப்பொழுது வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அப்பொழுது தொடர்ந்து இலக்கியங்களை படைத்து கொண்டே இருப்பார்கள். அப்படி அவருடைய படைப்பாற்றல் எல்லாம் பார்த்து நம்முடைய இரண்டு ஆதீனங்களும், கொங்கு நாட்டிலே இருந்த இரண்டு ஆதீனங்கள், பேரூர் ஆதீனமும் சிரவை ஆதீனத்துடைய எங்கள் மூன்றாம் குருமுகா சன்னிதானங்களும் பாராட்டினார்கள் என்ற செய்தியையும் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். சென்ற பத்து நாட்களுக்கு முன்பான பதி பதிவிலே திருநெல்வேலியிலே அங்கே சிறிது காலம் இருக்கின்ற காலத்திலே நெல்லையப்பருடைய திருக்கோயிலுடைய திருப்பணிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுதும் மகான் வண்ணச்சரபருடைய திருப்பணி பதிகம் என்கின்ற பதிகத்தை பாராயணம் செய்து கொண்டிருந்தேன். அதன் பின்பு கோடி முறை இறை நாமத்தை சொன்னோம். அதன் பின்பு மிகப்பெரிய அளவிலே திருப்பணிகள் எல்லாம் நடைபெற்றது என்று நினைவுபடுத்தினார். ஆகவே இத்தனை பணிகளுக்கு இடையிலே என்றோ ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவருடைய வாழ்விலே நடைபெற்ற அந்த நிகழ்வுகளை எல்லாம் பதிவோடு இன்றைய சமுதாயத்திற்கு, குறிப்பாக துறவியர் பெருமக்களுக்கு அவருடைய வரலாறுகள், அந்த பதிவுகளெல்லாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டியது, படிக்க வேண்டியது. வீழ்ந்தாலும் எழுவேன் என்கின்ற ஒரு எழுச்சியோடு அவருடைய அந்த அருட்பயணம், சமயப்பயணம் சென்று கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். ஆகவே அவருடைய அருட்பணிகள் மென்மேலும் சிறக்க எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளை சிந்தித்து வாழ்த்தி வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.